அப்போது அங்கு வந்த ரவி நிலைமையை சமாளிப்பதற்காக, ஏய் ராஜு ப்ளீஸ் கோபப்படாதடா, நீ ஃபீவர்ல ரொம்ப கஷ்டப்படறன்னு நான் தான் பிரியா கிட்ட சொல்லி உன்னை கவனிச்சுக்கச் சொன்னேன். உனக்கு பிடிக்கலன்னா ஓகே, I am sorry Priya என்று இருவரிடமும் மன்னிப்பு கேட்டான். ராஜுவை உள்ளே அழைத்துச் சென்றான். அனைவரும் சென்ற பிறகு ராஜுவின் அறைக்கு வந்த பிரியாவின் அண்ணி சைலஜா ராஜுவிடம், எங்க பிரியாவை குறை சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? இப்போ என்னமோ பெரிய உத்தமநாட்டம் பேசுறியே, பிரியா உன்னோட நண்பனுக்கு நிச்சயமான பொண்ணுன்னு தெரிஞ்ச உடனே நீ அவளை காதலிப்பதை விட்டிருக்கணுமா இல்லையா? உங்க ரெண்டு பேருக்கும் பிரியா என்ன விளையாட்டு பொருளா? நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி விட்டு கொடுத்து ஒரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க. அவ இருதலை கொள்ளி எறும்பாட்டம் தவிச்சு கட்டிருக்கா. அவ எங்க குடும்பத்தோட குலவிளக்கு. அவளுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு நீங்க ரெண்டு பேரும் நல்லாவே இருக்க மாட்டீங்க என்று சபித்துவிட்டு சென்றாள். ரவி இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்று யோசிக்கத் தொடங்கினான். அண்டர்ஸ்கோவனேட். பிரியாவின் நிலையை உணர்ந்த ராஜு அவளிடம் சகஜமாக பழக முடிவு செய்தான். பிரியாவின் வீட்டில் பெண்கள் பூஜை செய்து சல்லடை வழியாக அவர்கள் கணவர்களை பார்க்கும் சடங்கு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பிரியா விளையாட்டாக சல்லடையை எடுத்துப் பார்த்தாள். தற்செயலாக அங்கு ஓடி விளையாடிக் கொண்டிருந்த ராஜுவை பார்க்க நேர்ந்தது. பிரியாவின் கண்ணில் மின்னல் வெட்டியது. அவள் அங்கிருந்து ஓடினாள். திருமண நாளன்று தன்னை நன்றாக அலங்காரித்துக் கொண்ட பிரியா பூஜையறைக்குச் சென்று தன் கையில் அணிந்திருந்த சித்தர் கொடுத்த தாயத்தை கழற்றி சாமியின் பாதத்தில் வைத்தாள். இறைவா, நான் செய்வது சரியா தவறா என்று எனக்குத் தெரியவில்லை. இருந்தும் எனக்கு வேறு வழியில்லை. என் அப்பாவுக்கோ ராஜுவை சுத்தமாக பிடிக்கவில்லை. என் அப்பாவின் விருப்பத்திற்கு மாறாக திருமணம் செய்ய எனக்கும் விருப்பமில்லை. ரவியுடன் என்னால் மகிழ்வுடன் வாழ முடியுமா என்று தெரியவில்லை. நான் ரவிக்கு எந்த விதத்திலும் துன்பம் நேர்ந்து விடக்கூடாது என்று விரும்புகிறேன். என்னால் முடிந்தவரை ரவியுடன் மகிழ்ச்சியாக வாழ நான் முயற்சி செய்வேன். அதற்கு நீங்கள்தான் எனக்கு உதவ வேண்டும். ராஜுவிற்கு ஒரு நல்ல பெண்ணாக பார்த்து அவன் திருப்தி அடையும் படியான நல்ல வாழ்க்கையை நீங்கள்தான் அமைத்துத் தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பூஜையறையை விட்டு மண்டபத்திற்கு கிளம்பினாள். மண்டபத்திற்கு செல்ல அனைவரும் தயாரான போது ரவிக்கு ஒரு போன்கால் வந்தது. உடனே அவன், என் ஃப்ரெண்ட் ராஜுவிற்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சாம், நான் உடனே போகிறேன் என்று கூறிவிட்டு ஓடினான். இதைக் கேட்ட பிரியாவிற்கு தலை சுற்றியது. உடனே பூஜையறைக்கு தலை தெறிக்க ஓடினாள்.
சாமியின் பாதத்தில் இருந்த சித்தர் கொடுத்த கயிற்றை எடுத்து தன் கையில் மீண்டும் கட்டிக்கொண்டாள். கண்களை மூடி கதறி அழுதாள். வாசலுக்கு வந்தாள். அவளது செயல்களை பார்த்து விக்கித்து நின்ற தந்தையிடம் சென்று, அப்பா வாங்கப்பா, நாம ஹாஸ்பிடலுக்கு போவோம். ராஜுவ போய் நான் பார்க்கணும்பா. அப்பா, நான் ராஜு மேல உயிரையே வச்சிருக்கேன்பா. ராஜு இல்லைன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்பா. அப்பா வாங்கப்பா என்று அவரது கைகளை பிடித்து இழுத்தாள். ராஜ்நாத் அவளை மிகவும் அதிர்ச்சியுற்று நோக்கினார். மேலும் தொடர்ந்த பிரியா, ஆமாப்பா, நான் ராஜுவ லவ் பண்றேன்பா. நான் கோயிலுக்கு போய் சித்தர பார்த்தேன்னு சொன்னேன்லப்பா. அந்த சித்தர் உன்னுடைய திருமணம் உன் காதல் திருமணமாகத்தான் இருக்கும், அதில் உன் தந்தைக்கு உடன்பாடு இல்லைன்னாலும் சரி என்று சொன்னார்ப்பா. அவர்தான் அந்த கயிறைக் கொடுத்து உன் வருங்கால கணவனின் காலில் இதை வைத்து உன் கண்களில் ஒற்றி உன் கையில் கட்டிக்கொள் என்று கொடுத்தார். நான் அதை சுவாமியின் பாதத்தில் வைத்துவிடலாம் என்றுதான் எடுத்து வந்தேன். நீங்க தானேப்பா இதை என் கையில் கட்டிவிட்டீங்க. நான் இத ராஜுவின் பாதத்தில் வைத்துதான்பா எடுத்து வந்தேன். நான் வேண்டுமென்றே அப்படி செய்யலப்பா, தற்செயலாத்தான் நடந்தது. சித்தர் உங்க விருப்பம் இல்லாம என் கல்யாணம் நடக்கும்னு சொன்னதுல எனக்கு உடன்பாடு இல்லப்பா. அதனாலதான் நான் ராஜுவ சுத்தமா அவாய்ட் பண்ணினேன். உங்களோட விருப்பம் இல்லாம என் கல்யாணம் நடக்க கூடாதுங்கறதுல நான் உறுதியா இருந்தேன். நீங்க ராஜுவ பத்தி நினைக்கிற மாதிரி அவன் ஒன்றும் மோசமானவன் இல்லைப்பா. அவன் ரொம்ப நல்லவன். எந்த பெண்ணும் ஆபத்தான ஒரு மனிதனை தேடி விரும்பி செல்ல மாட்டாப்பா. ராஜு பெண்களுடன் எந்த ஆபாசமும் விரசமும் இல்லாம இயல்பா அவங்கள ஒரு சக மனிதரா மதிச்சு நடத்துறதால தான்பா அவங்க ராஜுவ சுத்தி சுத்தி வர்றாங்க. அவங்க ராஜு கிட்ட ரொம்ப பாதுகாப்பா உணர்வதால் தான் அவனிடம் நெருங்கி பழகுறாங்க. இதனால எல்லாம் நான் அவன லவ் பண்ணலப்பா. அவன் என்னிடம் காதலை சொன்ன விதத்தை பார்த்து நான் முதலில் பயந்து விட்டேன். அண்ணியிடம் நான் இதைப் பத்தி கேட்டபோது அவங்கதான் உண்மையான காதல்னா என்னன்னு எனக்கு புரிய வச்சாங்க. இத பத்தி அண்ணிக்கு ஒன்றும் தெரியாதுப்பா. அவங்க யதார்த்தமாத்தான் இதை என்னிடம் சொன்னாங்க. ராஜு, நீ மட்டும் சரின்னு சொல்லு, நான் உங்க அப்பா கிட்ட வந்து பேசுறேன்னு தான்பா சொன்னான். நான் தான் உங்களுக்கு ராஜுவ முதலில் இருந்தே பிடிக்காததால நீங்க அவன் கஷ்டப்படுற மாதிரி பேசிடுவீங்களோன்னு பயந்து அவன் காதலை மறுத்துவிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்கப்பா ப்ளீஸ் என்று மனமுருக பேசினாள். ஹாஸ்பிட்டலுக்கு செல்ல தந்தையை அவசரப்படுத்தினாள்.